ஆனா இப்போ ஒரு சின்ன நெருடல் என்னன்னா, அதிமுக கூட தொடர்ச்சியா இன்னமும் வந்து பாஜக வந்து கூட்டணிக்கா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அந்த நேரத்துல உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்குங்க?
அதாவது உங்களுக்கு முதலே சொன்னேன், பாஜக மத்தியில ஆட்சி அமைக்கணும், அதற்கு திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராவது நாட்டிற்கு ஒரு சிறப்பான எதிர்காலத்தை அமைத்து தருவார் என்ற நம்பிக்கையில நிபந்தனையற்ற ஆதரவு தர்றோம்னு நாங்கள் சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் அரசியல்ல நீங்க சொல்ற மாதிரி எந்த வித ஒரு காலகட்டம் வந்தாலும் அண்ணா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தனது நிலைப்பாட்டில் உறுதியா இருக்கு.
ஆனா ஒருவேளை அப்படி அதிமுக கூட பாஜக கூட்டணி வச்சா நீங்க ஒரு நட்சத்திர பிரச்சாரா இருக்கீங்க, நீங்க வந்து ஓபிஎஸ் உடைய இபிஎஸ் உடைய ஆதரவாளர் போட்டியிடுற அந்த தொகுதியில உங்க வந்து பிரச்சாரம் பண்ணுவீங்களா?
நீங்க சொல்ற மாதிரி யூகங்கள்லாம் அது போல வருகின்ற பட்சத்தில் என்னுடைய நடவடிக்கையில தான் உங்களுக்கு தெரியும். இது ஒன்றும் ஏதோ
தொகுதி பங்கீடு என்னைக்கு நான் பேச்சுவார்த்தை நடத்துறீங்க?
அது சம்பந்தமான கோரிக்கையெல்லாம் நான் ஏற்கனவே அடுத்த கட்டமா நான் இன்றைக்கு அவர்களை சந்திக்க வர முடியல.
இல்ல, என்னைக்கு பேச்சுவார்த்தை?
திரு கிஷான் ரெட்டி அவர்கள் எனக்கு ஏற்கனவே அறிமுகமானவர், திரு வி கே சிங் அவர்களும் நான் பலமுறை அவர்கள் எல்லாம் அறிமுகமானவர்கள், சந்தித்து பேசியிருக்கேன். இன்று வர முடியல வர முடியலைங்கிறது சொன்னதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. மறுபடியும் சந்திப்போம்னு சொல்லியிருக்காங்க.
பாஜக வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒருபோதும் ஏத்துக்க மாட்டாங்க கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசியிருக்காரு. இந்த சூழல்ல இந்த தேர்தல் அவங்க ஏற்றுக்குவாங்களா மக்கள்?
இல்ல இல்ல நான் என்ன சொல்லியிருக்கேன், ஒரு தொலைக்காட்சி பேட்டில் சொன்னதை திருச்சி சொல்றாங்க. அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான திட்டங்களை அமல்படுத்தினால் அது போன்ற நிலை நீடித்தால் வாழ்நாள் முழுவதும் என்னால் அவங்களோட போக முடியாது சொல்லியிருக்கேன். அதிலிருந்து உங்களுக்கே தெரியும், ஸ்டெர்லைட் விவகாரமா இருக்கட்டும்.